நிர்வோசே வணக்கம். Welcome friends. Karaikal beach ஒரு சிம்பிள் ஆனாலும் மனசை அமைதியாக்கும் கடற்கரை. நிர்வோசே, சில சமயம் நம் மனசு தேடுவது எளிமையான அமைதியான் அழகு மென்மையான மென்முரசு. ஆரவாரம் இல்லாத துறைமுகத்தின் அருகில் மெதுவான ஒலி மட்டுமே. வானமும் கடலும் கலக்கும் அந்த அமைதியான வரம்பு. புதுச்சேரி யூனியன் டெரிட்டரியில் உள்ள கரைக்கா, அதன் கடற்கரை தாழ்வாரம். நகர் சத்தத்திலிருந்து சில நிமிடங்களில் நேரடியான அமைதி. நிர்வோசே, இங்கு பெரிய அட்வென்ச்சர் இல்ல, சிறிய மகிழ்ச்சிகள் மட்டும். ஒரு தனி நடையிலும் மனநிறைவு கிடைக்கும். இது உங்களுக்கான மை நிமிட வழிகாட்டி, டீ கப் ஓரமா பேசுற மாதிரி. கடற்கரை உணருங்க, உப்பு காற்று நறுமணம். சே காலை மென் நீலவானம், மாலை அரஞ்சும் தீக்காட்சி. மெதுவாக நட, ஆழமா மூச்சு வாங்க, வாழ்க்கையின் எளிய சுகங்களே நினைவோசே. பார்க், பென், ஷாப்ஸ், சிலைகள், விசாலமான மனப்பரப்பு எல்லாம் காத்திருக்குது. நர்வோசே, கரைக்கால் பீச் அனுபவம் மணலில் அல்ல, முன்வரும் பூங்காவில் துவங்குது. நர்சே, நன்கு பராமரிக்கப்பட்ட பாதைகள் பசுமையும் பூங்கைகளும் வழியே செல்கின்றன. காலை மழை ஒலியில் மெதுநாட். பெரிய ஆலமரம் இல்லை, ஆனால் அன்பான நிழல் கொடுக்கும் சிறிய மரங்கள். பராமரிப்பில் பெருமை, இதனால் இடம் நன்றாக காட்சி தருகிறது. சிறு விஷயங்களே இங்கு மன அமைதியை சூட்டுகின்றன. புரோமேனேடில் சமமாக வைக்கப்பட்ட பெஞ்சுகள், அனைத்துக்கும் முன் வரிசை கடற்காட்சி. நிர்வோசே, இது வெறும் இருக்கை இல்லை, நிறுத்து, சுவாசி, பார்த்து மகிழு என்பதற்கான அழைப்பு. நிர்வோசே, நிழலில குடும்பங்களுக்கு ஓய்வு, வெப்ப நேரத்தில் அருமை. நிர்வோசே, மூத்தவர் ஓய்வெடுக்க, நண்பர்கள் உரையாட, இளம் ஜோடி வாங்கறைய காண எல்லோருக்கும் இடம். மென்மை அலைகளில் ஆடும் மீன்பாடுகள் கண் முன். இங்கு யாருக்கும் அவசரம் இல்லை, அமைதிக்கே முன்னுரிமை. நறுவோசே, காற்றின் மென்மையும் சிரிப்பின் இசையும் கரைக்காலின் வரவேற்பு. நிறுவோசே, பூங்காவிலிருந்து சில அடிகள் வண்ணமயமான கடற்கரை கடைகள். சின்ன சின்ன கடைகள் தான், ஆனா இதுவே இங்கு வாழ்க்கையின் துடிப்பு. நாளைக்கு தேவையான எல்லாம்: தண்ணீர், சோடா, ஸ்நாக்ஸ், குழந்தைகளுக்கான விளையாட்டு பொருட்கள். கடலுக்கு காய்ந்த முகம், ஆனா மனம் எப்போதும் சிரிப்பில். நிர்வோசே, சுட சுட மக்காச்சோளம், உப்பு மிளகாய், லைம், கெலாசி கம்போ, சுண்டல் வாசனை, முறுக்கு கடிப்பு, எளிமை தான் சுவை. நிறுவோசே, நாளைய பிடிப்பிலிருந்து சூடான பிஷ் ஃப்ரை அல்லது ஸ்ட்ரீட் ஸ்டைல ஷவர்மா. நிறுவோசே, சீசல நுங்கு, இடியாப்பம், தேங்காய் பால், பகுதியின் இயல்பான ருசிகள். குடும்பங்கள் சாப்பிட்டுக்கிட்டு சந்தோஷம் பகிரும் தருணங்கள். நிர்வோச்சே, கடலிலிருந்து வந்தவர்களின் தேநீர் இடைவேளை. இங்கு சமூகத்தின் துடிப்பு தெரியும். நிர்வோசே, கடற்கரை ஒரு இடம் மட்டும் அல்ல, சமூகத்தின் உயிரோட்டம்.
ஒரு சின்ன உரையாடலே இடத்தின் ஆன்மாவை தொட்டிடும்.
இப்போ உண்மையான கடற்கரை. மணல், கடல், சிலைகள். கரைக்கால் மல மென்மையும் வெப்பமும் சரியான சமநிலை. விஸ்தாரமான பரப்பு, மனதை விரிவாக்கும் வெற்றிடம். காலை நேரத்துல அலைகள் மெதுவாய் தீக்கின்ற குடும்பங்களுக்கு பாதுகாப்பான சூழல். கரையில் ஆழம் குறைவு, ஆனாலும் எப்போதும் எச்சரிக்கையுடன் இருங்க. நிறமாய் பூசப்பட்ட படகுகள் வேலைக்கும் காட்சிக்கும் அழகு. கடலை நம்பும் சமூகத்தின் எளிய பெருமை. புரோமேனடில் பல சிலைகள், பகுதியின் வரலாறும் மரபும். சில வரிகள் படிச்சா கரைக்காலை வேற கோணத்தில புரிஞ்சுக்கலாம். இவை நல்ல லேண்ட்மார்க்ஸ், நினைவுல பதிவு செய்ய சுட்ட இடங்கள். இங்கு இடம் அதிகம், ஒவ்வொருவருக்கும் தனக்குஞ்சம். சிம்பிள் ஆன மகிழ்ச்சிகள், மன கோட்டையும் வாலிபலும். யோகா, தியானம், நீயும் கடலும். இது ஒரு பிளாங்க் கன்வாஸ், உன்னால் உன் விதம். சரியான நேரம் முக்கியம். அதிகாலை 1 மணி முதல் 10 மணி வரை மாயாஜாலம். குளிர்ந்த காற்று, மென்மையான ஒலி, ஆழ்ந்த அமைதி. மாலை 4 மணி முதல் சூரிய அஸ்தமனம் மறுபடியும் சிறந்த தருணங்கள். வானத்தில் நிறங்களின் திருவிழா. அக்டோபர், மார்ச் சௌகரியம் அதிகம், ஈரப்பதம் குறைவு. மழைக்காலத்தில் கடல் சக்தி வாய்ந்தது, சாதாரண விளையாட்டுக்கு பொருத்தமில்லை. வேசந்தரம் கடுமையாக இருக்கும், அப்போது அதிகாலை, மாலை சிறந்தவை. செல்வது சுலபம், நகரங்களுடன் நன்றா இணைப்பு. ரயில்: கரைக்கால் ரயில் நிலையத்திலிருந்து ஆட்டோ, டாக்ஸியில் பீஸ். பேருந்து வழி புதுச்சேரி, நாகப்பட்டினம், திருச்சி இணைப்புகள். சுய ஓட்டம், சுகமான சாலை, வழியிலேயே பசுமை காட்சிகள். அருகிலா விமான நிலையங்கள் திருச்சி, சென்னை, அங்கிருந்து டாக்ஸி, பஸ். பயணமே அனுபவம், நகர பரபரப்பிலிருந்து கடற்கரையின் அமைதிக்கு. இங்கு அமைதி மட்டுமில்லை, சில காலங்களில் கொண்டாட்டங்கள் உண்டு. இசை, நடனம், பகுதியின் கலாசார பெருமை. புக் ஃபேர்கள், கைவினை கண்காட்சிகள், கடல் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு நிகழ்வுகள். லோகல் நியூஸ், சோசியல் மீடியாவில் அட்டென்ஷன். ஈவெண்ட்ஸ் மிஸ் ஆகாதீங்க. குழந்தைகளுக்கான விளையாட்டு பகுதி, ஸ்விங், ஸ்லைடு, சீசா, பாதுகாப்பான மகிழ்ச்சி. மணலும் நீரும் இயற்கை பிளேகிரவுண்ட், எப்போதும் கண்காணிப்பு அவசியம். அனுமதி உள்ள இடங்கள்ல மெதுவாய் ஆராய்ச்சி, நினைவுகள் உருவாகும் தருணங்கள். தங்கும் இடங்கள்: சின்ன ஹோட்டல்கள், கெஸ்ட் ஹவுஸ்கள், பட்ஜெட்டுக்கு ஏற்றவாறு. மதிப்பான வசதிகள், AC fan, simple dining. Reviews பார்க்க மறவாதீங்க. நாகப்பட்டினம் புதுச்சேரி வழியிலும் தங்கும் தேர்வுகள். வெயில் பாதுகாப்பு, தொப்பி, கண்டிகள், சன்ஸ்கிரீன், தண்ணீர் அவசியம். அலைநிலை கவனம், இரவு பெரும் வெறுமை பகுதிகளை தவிர்க்கவும். இடத்தை மரியாதிப்போம், குப்பை இடாதீங்க, தூய்மை காப்போம்.